கர்நாடகா ஸ்பெஷல் பிசிபேல்லாபாத் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப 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 டேஸ்டியானது. இதுக்கு தேவையான பொருட்கள் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கலாம். இது பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிட்லாம், டின்னர், லஞ்ச் எந்த டைமில் வேணாலும் சாப்பிட்லாம். துவரம்பருப்பு அரை கப் எடுத்துக்கலாம். ரைஸ் வந்து 1 கப் எடுத்துக்கலாம். ஒரு 3 தடவை இதை நல்லா கழுவிக்கணும். ஸோ பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபேமிலி அப்படின்னா ஒரு 3 பேர்த்துக்கு இது பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போது ஒரு 4 கப் தண்ணி ஊற்றிக்கலாம். bisibelebath அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. ஸோ இப்போ 4 கப் ஊற்றிக்கலாம், வேக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி தேவைப்பட்டால் நல்லா சூடான தண்ணி மறுபடியும் ஊற்றிக்கலாம். இப்போ என்ன பண்ணலான்னா மஞ்சத்தூள் போடலாம். மஞ்சத்தூள் போட்டுட்டு நம்ம 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றுறோம். இதை மூடி ஒரு 3லேருந்து 4 விசில் விட்டுடலாம். இது வந்து நல்லா வேகணும். நான் வந்து சோனா மசூரி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து பொன்னி எது வேணாலும் எடுத்துக்கலாம். நம்ம 3 விசில் விட்டதுக்கப்புறம் இந்த ஸ்டீம் எல்லாம் போனதுக்கப்புறம் தான் நம்ம ரிமூவ் பண்ணோம். இப்போது 1 இன்ச்சு புளியை வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். அரைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜீரகம், கொத்தமல்லி, கசகசா, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கொஞ்சம் வெந்தயம், பட்டை, கிராம்பு. இதுக்கப்புறம் நம்ம வரமிளகாயும் தேங்காயும் மறுபடியும் போடுவோம். இதெல்லாம் வறுத்து அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் எள்ளு நான் மறந்துட்டு எள்ளு நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போது நம்ம முதல்ல 2 வரமிளகாய் எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து தேவைப்பட்டால் காரம் அதிகமாக சாப்பிட்றவங்க கொஞ்சம் அதிகமாக கூட வறுத்துக்கலாம். இது எல்லாமே போட்டுடலாம். நான் சொன்ன அந்த எள்ளு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பாப்பி சீட்ஸ், கொத்தமல்லி, ஜீரகம், பட்டை, கிராம்பு இதெல்லாம் போட்டு நம்ம நல்லா வறுத்துக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டு கூட வறுக்கலாம். நான் அது போடலை, எண்ணெய் ஊற்றலை. ஸோ இதெல்லாம் வறுத்ததுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டுக்கலாம். இது ஆறணும். இதுக்கப்புறம் நம்ம தேங்காய் வறுக்க போகிறோம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய் போட்டுக்கலாம், இல்லை 2 கூட நீங்கள் போட்டுக்கலாம். தேங்காய் பிடிக்காதவங்க நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த ட்ரை தேங்காய் இருக்கும், அதாவது கொப்பரி தேங்காய்னு சொல்லுவாங்க. நல்லா விளைஞ்ச தேங்காய் வெயிலில் காய வச்சு வச்சுருப்பாங்க, அதை வந்து நம்ம போடலாம். அதையே துருவி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த டைமில் எனக்கு இல்லைங்கிறதுனால நான் ஃப்ரெஷ்ஷான தேங்காவே யூஸ் பண்ணிக்கிறேன். இது எந்த அளவுக்கு வறுக்கணும் அப்படின்னா பச்சையாக போடக்கூடாது, இது நல்லா ப்ரௌன் ஆகணும். அதுக்கு நீங்கள் ரொம்ப வந்து கருக விட வேணாம். ஸோ ப்ரௌன் ஆனால் நம்ம மிக்சியில் போட்டு கொஞ்சம் ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இது வந்து தண்ணி ஊற்றி நீங்கள் அரைக்காதீங்க, நல்ல ஒரு கோர்ஸ் பவுடராக இருக்கணும். இதுதான் பிசிபிலாபாத்தோட பவுடர், பேசிக் பவுடர் ட்ரெடிஷ்னலாக கர்நாடகாவில் யூஸ் பண்ணுவாங்க. 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் வந்து radish, முள்ளங்கி போட்டிருக்கேன். நீங்கள் தேவைப்பட்ட உங்களுக்கு பிடிச்ச வெஜிடபிள்ஸ் காலிஃப்ளவர் போட்டுக்கலாம், கேப்சிகம் போட்டுக்கலாம். ஸோ உங்களோட இஷ்டம். ஸோ உங்களுக்கு என்ன வெஜிடபிள் கிடைக்குதோ நீங்கள் அதை போட்டுக்கலாம். வாழைக்காய், பரங்கிக்காய் எல்லாம். இப்போ வெங்காயம் பெரிய வெங்காயம் போடலாம், சின்ன வெங்காயம் போடலாம். லைட்டாக வதக்கலாம். வதக்கிட்டு நம்ம தண்ணி ஊற்றிட்டு இதை வந்து வேக வைக்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வேகணும். ஸோ வணக்கும் போதே நமக்கு பச்சை வாசனை போயிடும். இப்போ நான் கத்திரிக்காய் போடுறேன், 2 போடுறேன். கத்திரிக்காய் நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும் bisibelebathக்கு. உங்களுக்கு தேவைப்பட்டால் பச்சை பட்டாணி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லாயிருக்கும். இப்போ மஞ்சத்தூள் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வதக்கினதுக்கப்புறமா நம்ம வந்து தண்ணி ஊற்றி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வேக வச்சிடலாம். இதை வந்து நீங்கள் bisibelebath ஒன் பாட்டில் வைக்கும்போது நம்ம எல்லாமே அப்படியே சேர்த்து வச்சுருவோம். காய், அதுக்கப்புறம் துவரம்பருப்பு, அரிசி எல்லாம் போட்டு வச்சுருவோம். இது நான் ஓப்பனில் வேக வைக்கிறேன். ஸோ இப்படி தான் வந்து ட்ரெடிஷ்னல் மெத்தடில் பண்ணுவாங்க. ஸோ இதுக்கப்புறம் பாருங்கள், தேவையான அளவு தண்ணி அதை ஊற்றிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம குக் பண்ணணும். இதை வேக வைக்க வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 10 நிமிஷம் ஆகும். ஸோ இப்போ வந்து நம்ம மூடி வச்சு நம்ம வேக வச்சிட்டோம். இப்போ நம்ம உப்பு போட்டுக்கலாம் தேவையான அளவு. இது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் வேகணும். உப்பு போட்டு நம்ம ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் வேக வச்சிடலாம். இதுக்கப்புறம் நம்ம இதுலேயே வந்து புளி தண்ணியை ஊற்றிடுவோம். ஸோ வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து ரைஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தலாம். ரைஸும் அந்த துவரம்பருப்பும் நல்லாவே வெந்துடுச்சு. ஸோ பாருங்கள், ஒன்றோடு ஒன்று உடையாமல் ரொம்ப நல்லாயிருக்கு. நான் லைட்டாக மட்டும் மசிச்சு விட்டுக்கிறேன். லைட்டாக, ரொம்ப நீங்கள் வந்து மசிச்சு விட்டுறாதீங்க. இப்போது காய் வெந்துடுச்சு. நம்ம புளி தண்ணி ஒரு 1/4 கப் தின்னான புளி தண்ணி, மிளகாத்தூள் போடுறோம். அதை போட்டுட்டு திரும்ப ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வந்து வேக வைக்கணும். அந்த புளியோட பச்சை வாசனை போகணும். ஸோ அந்த பச்சை வாசனை போனால் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த bisibelebath நல்லாயிருக்கும். இந்த புளி தண்ணி எதுக்காக நம்ம ஊற்றுறோன்னா, நம்ம வந்து இப்போ மார்னிங் செஞ்சிட்டோன்னா நைட் வரைக்குமே இது கெட்டு போகாது நம்ம புளி ஊற்றும்போது. அது இல்லாமல் புளி தண்ணியில் வேக வைக்கும்போது காய்களும் சத்து போகாதுன்னு சொல்லுவாங்க. இப்போ வேக வச்ச அரிசி, அந்த துவரம்பருப்பு அதை வந்து நம்ம இதில் போட்டுருவோம். ஸோ ஒன்றோட ஒன்று நல்லா வந்து மிக்ஸ் ஆகிடுச்சு அந்த துவரம்பருப்பும் ரைஸும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கெட்டியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும்.
இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா பவுடர் போடுவோம். அரைச்சி வச்ச பவுடர் கொஞ்சம் மட்டும் இல்லை, ஒரே ஒரு டீஸ்பூன் நல்லா மிக்ஸ் பண்ணணும். இதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே வந்து நம்ம சாப்பிடக்கூடாது. ஏன் அப்படின்னா இது இன்னும் அந்த கன்சிஸ்டன்சி வரலை. ஸோ அதனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நல்ல சூடான வாட்டர், அதாவது கொதிக்கிற தண்ணி நம்ம பக்கத்தில் வச்சுக்கணும், கொதிக்க வச்சுக்கணும். இந்த டைமில் இது கட்டியாக இருக்கும்போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த சுடு தண்ணி ஊற்றிடலாம். அதை ஊற்றிட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டிங்க அப்படின்னா இப்படி ரொம்ப டேஸ்டான bisibelebath நமக்கு ரெடி ஆகிடும். ஸோ இந்த பவுடரை கூட நீங்கள் அரைச்சி வச்சுக்கலாம். 1 மந்த் வரைக்குமே கெட்டு போகாது. நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணி எண்ணெய் எல்லாம் அரைச்சி வைக்கும்போது. ஸோ இந்த ஸ்டேஜில் நமக்கு உப்பும் தேவைப்படும். நீங்கள் அந்த டைமில் டேஸ்ட் பார்த்துட்டு உப்பும் போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம ரைஸில் உப்பு போடலை, ஸோ காயில் மட்டும்தான் உப்பு போட்டிருக்கோம். ஸோ இந்த ஸ்டேஜில் ஏன் நான் உப்பு போடுறேன் அப்படின்னா டேஸ்ட்டு பார்த்துட்டு இதுக்கு தேவைப்படுங்கிறக்காக. இப்போ நல்லா ஹாட் வாட்டர், பாயிலிங் வாட்டர் ஊற்றிடணும். ஒரு 1.5 கப். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த டைமில் அப்படியே தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் பாருங்கள், டோட்டலாக மிக்ஸ் பண்ணும்போது அப்படியே தண்ணி எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணிவிட்டு நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். இதை வந்து நீங்கள் தண்ணி ஊற்றணுன்னா, சூடான தண்ணி ஊற்றணுன்னா ஆஃப் பண்ணிடக்கூடாது. ஒரு 3 நிமிஷம் இல்லை 4 நிமிஷம் ஒன்றா சேர்ந்து கொதிக்கணும் ஒரு மீடியம் ஃப்ளேமில். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு போடுறோம். ஸோ அப்பப்போ தேவைப்படும் போது நம்ம டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு போட்டுக்கலாம். இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் மட்டும்தான் லஞ்சுக்கு கொடுத்து விட்டிங்கனாலும் அப்படியே இருக்கும். இல்லை நீங்கள் கெட்டியாக இருக்கும்போது நம்ம அப்படியே கொடுத்து விடும்போது ரொம்ப கெட்டியாகிடும். ஸோ இதனோட பதம் அப்படிங்கிறது பிசிபிலாபாத்தோட பதம் அப்படின்னா இப்படி தான் இருக்கணும். இப்போது சீசனிங்காக எண்ணெய், நெய் ரெண்டுமே ஊற்றிக்கலாம். கடலெண்ணெய் கொஞ்சம் நெய் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கடுகு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வரமிளகாய், முந்திரி, அதுக்கப்புறம் நிலக்கடலை, பெருங்காயம், இதெல்லாம் வந்து அப்படியே தாளித்து கொட்ட போகிறோம். ஸோ அவ்வளோதான். ரொம்ப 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 டேஸ்டான கர்நாடகா ஸ்பெஷல் bisibelebath நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதோட நம்ம Boondi போட்டு தான் ட்ரெடிஷ்னலாக சர்வ் பண்ணுவாங்க. அதே மாதிரி நம்ம பூந்தியை மேலே தூவிட்டு கொத்தமல்லி போட்டுட்டு டைரெக்டாக சர்வ் பண்ணிடலாம். அப்பளம் இருந்துன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபீஸ் வேணும் அப்படின்னா steamed சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். அதுக்கப்புறம் க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்கும். அதுலேயும் 1800 ரெசிபீஸ் போட்டிருக்கோம். south indian foods.inங்கிற வெப்சைட்டில் இருக்குது, வெப்சைட் எங்களோடது. அதில் வந்து கிட்டத்தட்ட 5000 ரெசிபீஸ் இருக்கும். நீங்கள் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம்.